Hello, welcome to Lalithaa's lovely kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இப்போ வந்து சங்கர ஜெயந்தி, அக்ஷய திருதியெல்லாம் வருது இல்லையா? இது வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். இது வந்து something very very different and seasonal. நான் எப்போதுமே சொல்வேன், இந்த சீசனில் என்ன பழம் கிடைக்கிறதோ என்ன காய் கிடைக்கிறதோ நம்ம அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அதை நம்ம யூஸ் பண்ணும்போது முதல்ல சுவாமிக்கு அதை வந்து படைச்சிட்டு அப்புறம் நம்ம பண்ணால் it will be very nice இல்லையா? ஸோ இது வந்து இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வேற ஒன்றும் இல்லை, மாம்பழ ஹல்வா. ஓகே, மாம்பழ ஹல்வா எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மாம்பழ சீசன், அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு மாம்பழம், இது வந்து பாதாமி ஆர் வந்து உங்களுக்கு பைங்கன்பள்ளி இல்லாட்டா Romania, whichever fruit it's fine, but it should be make sure it is very sweet. அந்த மாதிரி ஒரு பழம் எடுத்து ஸ்மால் ஸ்மாலாக கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டுருக்கேன். நம்ம வந்து இந்த ஹல்வாக்கு தேவையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த கப்புக்கு நான் ஒரே ஒரு கப்பு சிரோட்டி ரவை எடுத்துட்டுருக்கேன். ஸ்மாலாக இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதே ஒரு கப்புக்கு பாருங்க, ஒரு நெய், ஒரு ஃபுல் இதில் நெய்யும் ரெடியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் இந்த கப்புக்கு கிட்டத்தட்ட 2.75 கப்பு சுகரும் ரெடியாக எடுத்து வச்சுட்டுருக்கேன். 2.75 கப்பு, உங்களுக்கு 3 வேணாலும் போட்டுக்கலாம். It will be very sweet. 2.5 will be correct. And 2.75 போடும்போது என்னென்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் if you like it. Okay, 3 போட்டாலும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். So if you like it that way you can put it. So நாம் வந்து இதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு கப்பு நெய்லேருந்து ஒரு பாதி சேர்த்துக்கிறேன். பாதி சேர்த்துண்டு அதில் கொஞ்சம் சுடும்போது நான் வந்து கேஷ்நட்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஹல்வானாலே அதுக்கு நிறைய நெய் விடணும், அதுதான் ஹல்வா இல்லையா? ஸோ இப்போ ஒரு கப்பில் நான் அதில் வந்து பாதி போட்டுண்டு அதை வந்து அதில் இந்த கேஷ்நட்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது கோல்டன் கலரில் வறுத்து எடுத்தாச்சு. நான் இப்போ வந்து எடுத்து வச்சுட்டு அந்த ஒரு கப்பு சிரோட்டி ரவையை இது கூட சேர்க்குறேன். இது நான் முன்னாடி வறுத்து வைக்கல. யூஸ்வலாக நான் வந்து ரவையை வறுத்து வைப்பேன்னு சொல்லுவேன் இல்லையா, இதை வந்து அதனால கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம நல்ல நெய்யில் தான் நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்க போகிறோம். இந்த ஹல்வாவை என்னென்னா ஒரு மாதிரி இந்த ரவையெல்லாம் பச்சை வாசனையெல்லாம் அடிக்கக்கூடாது. இது வந்து ஸ்மாலாக இருக்கிறதுனால exactly like a rava, nobody can make out what it is அந்த மாதிரி. ஸோ இந்த மாம்பழ ஹல்வா எவ்வளோ ஜோராக வருது பாருங்க, with this type of texture of the rava. இப்போ இதில் வந்து ஹாஃப் டம்ளர் நெய் அதில் ஆல்ரெடி விட்டுண்டாச்சு. ஸோ இந்த ஹாஃபை விட்டு நல்லா இதை வறுக்கலாம். நல்லா செவக்க வறுத்துட்டு அதை அதே சமயத்தில் நல்லா மணம் வரணும்.
பாருங்க, இது நல்லா செவந்தாச்சு. இப்போ நான் இதை வந்து திருப்பியும் இந்த பாத்திரத்துக்கே ஷிஃப்ட் பண்ணிடுறேன். ரவையை நல்லா வறுத்து எடுத்தாச்சு செவக்க. இப்போ இந்த பாண்லியில் திருப்பியும் என்ன பண்ண போகிறேன், இந்த மிச்சம் இருக்கிற ஹாஃப் நெய் அதில் விடுறேன். நல்ல நெய் சுடும்போது இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோமே குட்டி குட்டியாக, இந்த மாம்பழத்தை இதோட போட்டு வதக்க போகிறோம். மாம்பழம் வந்து இந்த நெய்யில் நல்லா ஜம்முன்னு மணக்கணும். வந்து வதங்கும் போது நல்லா மணக்கணும். பாருங்க, இந்த நெய்யில் வந்து மாம்பழத்தை போட்டாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட் மூடி வைக்கலாம். அப்போ மாம்பழமும் அதில் வதங்கும். Only 1 minute, not beyond. பாருங்க, இந்த மாம்பழம் வந்து 1 மினிட் இந்த இதை மூடி வச்சுருந்தோம் இல்லையா, நெய்யில் நல்லா வதங்கியாச்சு. ஸோ இந்த சமயத்தில் பாருங்க ஹல்வா எப்படி வரப்போகிறதுன்னு. இந்த ரவையும் அது கூட சேர்க்குறேன். இப்போ இந்த ரவையும் சேர்த்து இது கூட போட்டு நல்லா கிண்டலாம். No time you just not make into the high flame. இதை வந்து எப்போதுமே ஒரு சிம்லேயோ இல்லை பக்கத்துலேயே இருக்கும்போது மீடியம்லேயோ வச்சு நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த ரவையும் மாம்பழமும் கொஞ்சம் நல்லா சேரணும். இது ரெண்டும் நல்லா சேர்ந்து வதங்கியாச்சு. ஸோ இந்த சமயத்தில் நான் என்ன பண்ணுறேன், இதில் ஒரு 3 cups, 3.5 cups நான் நல்லா தலைக்க வைக்கிறேன் வெந்நீரை. பட் நம்ம வந்து இதை பார்த்துன்னு தான் விடணும். ஏன்னா மாம்பழத்தோட அந்த ஜூஸும் இதோட சேர்ந்துருக்கு இல்லையா, அதனால எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கலாம். நான் இப்போ வச்சுருக்கிறது ஒரு 3.5 கப்பு தண்ணி வச்சுட்டுருக்கேன். நல்லா தலைக்கட்டும். இது எதுக்கு இப்படி பண்ணுறோன்னா, பச்சை தண்ணி கூட விடலாம், பட் இந்த மாதிரி பண்ணும்போது குயிக் ஆகிடும். So it won't take much time. Halwa வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆகிடும். அதுக்காக தான் நல்லா தலைக்கட்டும். அப்புறம் பாருங்க, இதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் முதல்ல சேர்த்து கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிச்ச ஜலத்தை சேர்த்தோன்னா it be very nice. கொஞ்சம் உங்களுக்கு இந்த ஹல்வா ஜோராக வரும். ஹல்வா வந்து நல்லா உங்களுக்கு நல்ல பதமாக வரும். இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அந்த பதம் வரட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ 2 மினிட்ஸ் ஆகிடுத்து. Wow, it's really come out so well. பாருங்க, அடியிலலாம் ஒன்றுமே ஒட்டாமல் வருது இல்லையா. ஸோ இந்த சமயத்தில் நம்ம சேர்க்க வேண்டிய எடுத்து வச்சிருக்கிற இந்த சுகரை சேர்த்துடலாம். இது 2.75 2.5 3 it is left you. So கம்மியாக இருக்கிறவா 2.5 போட்டுட்டா போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 2.75 போட்டுருக்கேன். எனக்கும் கொஞ்சம் சுகர் ஜாஸ்தி இருந்தால் ரொம்ப பிடிக்கும், சுவாமிக்கும் நல்லா இருக்கும் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தெரியும் சுகர் போட்டோடனே கொஞ்சம் இது வந்து இலகும், பரவாயில்ல. இந்த அல்வா அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஜோராக வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ஹல்வாக்கு குங்குமப்பூ போட போகிறேன். குங்குமப்பூ போடும்போது இந்த பார்த்தேன்னா இதுக்கு நான் இந்த ஹல்வா கலரே சேர்க்கல. ஸோ குங்குமப்பூ மாம்பழத்தோட கலர் அதான். So it will be very nice. ஒன்று ஃப்ளேவர், ரெண்டாவது உங்களுக்கு இந்த கலரும் ரொம்ப ஜோராக வரும். உங்களுக்கு அந்த குங்குமப்பூ போடும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதே சமயத்தில் கலரும் கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்தாலாம் துளி துளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டனால இந்த மாம்பழமும் உங்களுக்கு தெரியறது. ஸோ இது வந்து வாயிலையும் கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு மாதிரி டேஸ்டியாக ஜோராக இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், குங்குமப்பூ போட்டாச்சு இல்லையா? ஸோ இப்போ மிச்சம் இருக்கிற நெய்யவும் அதில் விட்டுடலாம். ஓவர். ஸோ எல்லாம் விட்டாச்சு. அதுக்கப்புறமா இதுக்கு சேர்க்க வேண்டிய நான் வந்து ஒரு 7-8 ஏலக்காயும் கொஞ்சோண்டு ஜாதிக்காய், இது ரெண்டையும் க்ரஷ் பண்ணி வச்சுட்டுருக்கேன். க்ரஷ் தான், it is not powder. Okay, so ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி போடும்போது தான் taste will be very nice. So இப்போ ஹல்வா வந்து இந்த சிம்மிலேயே வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வர வரைக்கும் நம்ம கிண்டலாம். பாருங்க, அனதர் 2 மினிட்ஸ் கொஞ்சம் கைவிடாமல் அப்படி கிண்டிட்டோன்னா இப்போ ஒட்டாமல் வருது பாருங்க. ஸோ இதுதான் பதம். இதுக்கு கொஞ்சம் நல்லா கிண்டிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பையும் அதோடு சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கிண்டிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸோ வித் குங்குமப்பூ, வித் ஏலக்காய், முந்திரி பருப்பு, மாம்பழம். So that smell, the flavour, the taste, which will be really great. So நன்னா இந்த மாதிரி அடியில் ஒட்டவே கூடாது, அதுதான் பதம் உங்களுக்கு. அப்போ தான் அந்த ஹல்வாவும் ஒரு 2 நாள் வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. So it will be very tasty, at the same time it will be also very good. You can keep it for 2 days, ஒன்றும் ஆகாது. ஏன்னா மாம்பழம்லாம் சேர்த்துருக்கறனால இந்த ஹல்வாவை கொஞ்சம் நல்லா கிண்டணும். That is the key. So இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்மளோட மாம்பழ ஹல்வா ரெடி ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சீசனல் ஃப்ரூட்டில் நைவேத்தியம் பண்ணி நம்மளும் சுவாமிக்கும் படைச்சிட்டு அதே நேரத்தில் எல்லாருக்கும் கொடுத்து நாம்பளும் அதை சாப்பிட்டு பகவானோட அருளுக்கு பாத்திரமாகணும். Especially Akshaya Tritiya, which is really really a very very auspicious day, and Sankara Jayanthi. So இது வந்து இந்த சீசனில் வரனால whichever fruit is available, it is really good for us to do the Naivedyam. I hope you like this recipe. Please try and enjoy it. I'll meet you in the next lovely video. Bye bye.